அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் நாம் நினைச்ச காரியம் நடக்கும். இப்போ நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கும் இல்லையா? அந்த விதியை என்ன சொன்னால் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா 100% நடந்துடும். அவ்வளோதான். அப்போ என்ன சொல்கிறான்னா, நினைத்த காரியம் நடப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் என்ன சொன்னால், ஜோதிட ஞானம் அறிவு கண்டிப்பாக வேணும். இந்த ஜோதிட ஞானம் அறிவு கண்டிப்பாக வேணும். அது கொஞ்சம் அனுபவம் ஜோதிடத்துக்குள்ளே கொஞ்சம் இருக்குது. இப்போ எல்லோரும் ஒரு 25% எல்லாருமே ஜோதிடம் தெரியுது. ஆனால் தெரியுதுன்னா என்ன சொன்னால் முழுமையாக தெரியல. எல்லோரும் பேசுகிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடத்துல கிரகம் இருக்குது, இந்த இடத்துல கிரகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நினைத்த காரியம் நடக்க நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன சொல்கிறான்னா, 5 குடையவர் நின்ற இடம், 5 குடையவர் நின்ற இடம் 5ஆம் இடம், 5 குடையவர் நின்ற இடம் 5ஆம் இடம். இதை எப்பயுமே நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். அப்போ கவனத்தில் வச்சுட்டோம்னா 5ஆம் இடம் தான் எந்த நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். 5ஆம் இடம் என்பது ஒரு அதிர்ஷ்டம், 9ஆம் இடம் என்பது ஒரு அதிர்ஷ்டம். இப்போ 5 குடையவர் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடத்தை, 5 குடையவர் நின்ற இடம் 5 குடையவர் அஞ்சாம் இடம், 5 குடையவர் நின்ற இடம் 5ஆம் இடம். இந்த இடத்தில் குரு வரும்போதும், இந்த இடத்தில் சூரியன் வரும்போதும், இந்த இடத்தில் குரு வரும்போதும் சூரியன் வரும்போதும் எல்லோரும் நினைப்பீங்க, 12 மாதத்துக்கு ஒருக்க தானே 5ஆம் இடத்துல 5ஆம் இடத்துக்கு உண்டான கிரகத்தோடு வரும், அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா 5ஆம் இடத்துக்கிட்ட வரும் அப்படிங்கிறது. ஏன்னா அதுதான் விதி. அதற்கு அப்பாற்பட்டு என்ன இருக்குது அப்படின்னா, 5ஆம் இடத்தை 5 குடையவர் நின்ற இடம் 5ஆம் இடத்திற்கு சூரியன் குரு வரும்போது அந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு பொற்காலமாக இருக்கும். இப்போ கூட உங்களுக்கு என்ன சொன்னால், உங்களுக்கு 5 குடையவர் நின்ற இடத்துக்கு சூரியன் வந்திருக்கலாம், அல்லது குரு வந்திருக்கலாம், வந்திருக்கலாம் இல்லையா? அப்போ இந்த நேரத்தில் நாம் நினைத்த காரியம் நடப்பதற்கு முயற்சி செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நடந்துடும். அதற்கடுத்து ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற போதும், ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்க்கின்ற போதும், ஐந்து குடையவனை சூரியன் கோச்சார ரீதியாக பார்க்கும் போதும் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். யார்கிட்ட போய் வேண்டணும், எந்த கடவுளில் வேண்டினாலும் நடக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. அதனால் வந்து ஐந்து குடையவன் நின்ற இடம் ஐந்தாம் இடம். இந்த இடங்களை சூரியன் குரு வரும்போது நாம் நினைத்த காரியத்தை நாம் நினைத்த கடவுளிடம் போய் கேட்டோம் என்று சொன்னால் 100% சக்ஸஸ் ஆகிடும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற பொழுதும், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஐந்தாம் இடத்தை கோச்சார ரீதியாக சூரியன் பார்க்கும் போதும் கண்டிப்பாக நடந்துடும். அப்போ இது ஜோதிடத்தில் வந்து இது வந்து இப்போ சொல்லும்போது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக ஆமாம் கரெக்ட் தான் அப்படின்னு நினைப்போம். எடுத்து சொல்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். அதனால் சொல்லியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா நினைத்த காரியம் நடப்பதற்கு குறி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கல்யாணம், ஒரு நல்லது உள்ளது, ஒரு நமக்கு தேவையானது, நம்மளுடைய ஃபேமிலிக்கு தேவையானதை மட்டும்தான் நினைக்கணும். ஃபேமிலிக்கு தேவையானதை நினச்சிங்கன்னா, நினச்சி அந்த காரியத்திற்கு வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது உங்கள் குலதெய்வம், எல்லாத்துக்கும் வந்து மேஜர் அப்படின்னு சொல்லக்கூடியது குலதெய்வம். இந்த குலதெய்வம் இவங்ககிட்ட இந்த இடத்துல போய் நம்ம ஒரு வேண்டுதல் வைத்து நீட் பண்ணிட்டோம்னா 100% என்ன நடக்கும் என்று சொன்னால் இந்த காரியம் நடந்துடும். அப்போ ஐந்து குடையவர் நின்ற இடம் ஐந்தாம் இடம். இவர்களை குரு பார்க்கும்போதும் சூரியன் பார்க்கும்போதும் இவர்களோடு குரு சூரியன் சேர்க்கை வரும்போதும் 100% அந்த காரியம் நடக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதற்கடுத்து இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், சீக்கிரம் திருமணம் நடக்க.
எல்லாருக்கும் பிரச்சனை வந்து என்ன சொல்கிறேன்னா, சீக்கிரம் திருமணம் நடக்க. சீக்கிரம் திருமணம் நடக்காமல் எத்தனை பேர் வந்து என்ன சொல்கிறேன்னா கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சீக்கிரம் திருமணம் நடக்க என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பழனி முருகன் தண்டாயுதபாணியைத்தான் பார்க்க போகணும். தண்டாயுதபாணியை பார்க்கும் போகும்போது செவ்வாய்க்கிழமையாகத்தான் பார்த்து போகணும். செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் வந்து அவர் ராஜ அலங்காரத்தில் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். தேர் வந்து என்ன சொன்னா சுற்றி வரும். அந்த நாளில் செவ்வாய்க்கிழமை நீங்கள் போகிறது என்ன சொன்னா வளர்பிறை செவ்வாய்க்கிழமை போங்க. அப்போ வளர்பிறை செவ்வாய்க்கிழமை போகும்போது அங்கே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னால் அந்த ஒரு 2 நான் படியேற ஆரம்பித்து 2 மணிக்கு மேலே படியேற ஆரம்பித்து கூட்டத்தோடைய அனுசரணைக்கு தக்கபடி 5 மணிக்குள்ளே போங்க, ராஜா அலங்காரத்தில் இருப்பார். போகும்போது நல்ல பெரிய ரோஜாப்பூ மாலை வாங்கிட்டு போகணும். நல்ல பெரிய ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டணும். வாங்கி போட்டுட்டு என்ன சொல்லலான்னா வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த தேர் பவனி வருவதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நல்லா பார்க்கணும். பார்த்து நம்மளும் அந்த பின்னாடியே சுற்றி போய் வந்தீர்கள் என்று சொன்னால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். இது எவ்வளோ காலத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? 3 மாதத்துக்கு ஒருக்க போகணும். 3 மாதத்துக்கு ஒருக்க 108 நாள் முடிஞ்ச உடனே போயிடணும். செவ்வாய்க்கிழமையை குறித்து ஒரு முன்ன பின்ன 2 நாள் முன்ன பின்ன வந்தாலும் சரி, முன்ன பின்ன 2 நாள் பின்னாடி வந்தாலும் சரி, ஆனால் செவ்வாய்க்கிழமை அது வளர்பிறை செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். அன்னைக்கு போயிட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா நீட்டாக இந்த ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டு ராஜா அலங்காரத்தை பார்த்தா அந்த தேர் சுற்றி வரும்போது நம்மளும் கூட சுற்றி போய் வந்து என்ன சொன்னோன்னா நம்மளுடைய கோரிக்கையை வைத்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா சீக்கிரம் திருமணம் நடக்கும். இது ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசியமான வழிமுறை. இதில் என்னென்னமோ கிரகத்துடைய பீடைகள், தன்மைகள், பிரச்சனைகள், சர்ப்பதோஷம், அந்த தோஷம், இந்த தோஷத்துக்கெல்லாம் இங்கே வழி இல்லை. இந்த நாள் ஒரு ரோஜாப்பூ மாலை, மற்றெல்லாம் ஒன்றும் பண்ணலாம் வேண்டாம். ராஜா அலங்காரத்தை பார்க்கணும். கரெக்டாக வருஷத்தில் வந்து என்ன சொன்னோன்னா 4 தடவை பார்த்துடணும். கண்டிப்பாக இந்த 4 தடவை வந்து நீங்கள் குறித்து வச்சு என்ன சார் கரெக்டாக போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நிச்சயமாகிரும். முருகப்பெருமானுடைய அருணால் கண்டிப்பாக பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.